ஆன்மீக அன்பர்களுக்கு எனது வணக்கங்கள். கன்னி ராசி உள்ள அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்த பெண்ணுக்கு திருமணம் பொருத்தமுள்ள ஆணின் நட்சத்திரங்கள் நம்ம பார்ப்போம். நம்ம இந்த பொருத்தங்கள் பார்த்தா நம்ம 12 பொருத்தங்கள் பார்ப்போம். என்னென்ன பொருத்தம் பார்த்தா, 1 தின பொருத்தம், 2 கணப்பொருத்தம், 3 மகேந்திர பொருத்தம், 4 ஸ்ரீ தீர்க்க பொருத்தம், 5 யோனி பொருத்தம், 6 ராசி பொருத்தம், 7 ராசி அதிபதி பொருத்தம், 8 வசிய பொருத்தம், 9 ரஜ்ஜு பொருத்தம், 10 வேதை பொருத்தம், 11 நாடி பொருத்தம், 12 விருச்சிக பொருத்தம். இந்த 12 பொருத்தங்களும் பார்ப்போம். இந்த 12 பொருத்தங்களில் இந்த கன்னிராசி உள்ள அஸ்தம் நட்சத்திரம் பிறந்த பெண்ணுக்கு எத்தனை பொருத்தங்கள் உள்ள ஆணின் நட்சத்திரம் என்னென்னு நம்ம விரிவாக பார்ப்போம். இந்த அஸ்த நட்சத்திரம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், மிருகம் வந்து பெண் எருமை, பட்சி வந்து பருந்து, மரம் வந்து வேலை மரம், ரஜ்ஜி வந்து கழுத்து ரஜ்ஜி, நாடி வந்து பாச்சு நாடி, கணம் வந்து தேவகணம். இதை உடையது தான் இந்த அஸ்தம் நட்சத்திரம். இந்த அஸ்தம் நட்சத்திரம் பிறந்த பெண்ணுக்கு பார்த்தீங்கன்னா முதல்ல மிதுன ராசியில் உள்ள மிருக சீட நட்சத்திரம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதத்திற்கு 12க்கு 11 பொருத்தங்கள். மிதுன ராசி உள்ள புனர்பூசம் நட்சத்திரம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் 3ஆம் பாதத்திற்கு 12க்கு 11 பொருத்தங்கள். மீனராசி உள்ள புரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்திற்கு 12க்கு 11 பொருத்தங்கள். மீனராசி ரேவதி நட்சத்திரத்துக்கு 12க்கு 11 பொருத்தங்கள். ரிஷப ராசி மிருகசீடம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் 12க்கு 10 பொருத்தங்கள். சிம்ம ராசி பூரம் நட்சத்திரம் 12க்கு 10 பொருத்தங்கள். மீன ராசி உத்திரட்டா நட்சத்திரம் 12க்கு 10 பொருத்தங்கள். மேஷ ராசி பரணி நட்சத்திரம் 12க்கு 9 பொருத்தங்கள். ரிஷபராசி கார்த்திகை நட்சத்திரம் 2ஆம் பாதம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம் 12க்கு 9 பொருத்தங்கள். கடகராசி புனர்பூசம் நட்சத்திரம் 4ஆம் பாதம் 12க்கு 9 பொருத்தங்கள். சிம்ம ராசி மகம் நட்சத்திரம் 12க்கு 9 பொருத்தங்கள். சிம்ம ராசி உத்திரம் நட்சத்திரம் 1ஆம் பாதம் 9 பொருத்தங்கள் 12க்கு. கன்னி ராசி உத்திரம் நட்சத்திரம் 2ஆம் பாதம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம் 12க்கு 9 பொருத்தங்கள். தனுசு ராசி பூராட நட்சத்திரம் 9க்கு 12 பொருத்தங்கள். தனுசு ராசி உத்திராடம் நட்சத்திரம் 1ஆம் பாதம் 12க்கு 9 பொருத்தங்கள். மகர ராசி உத்திராடம் நட்சத்திரம் 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம் 12க்கு 9 பொருத்தங்கள். கும்பராசி புரட்டாதி நட்சத்திரம் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதம் 12க்கு 9 பொருத்தங்கள். மேஷராசி கார்த்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதம் 12க்கு 8 பொருத்தங்கள். கடகராசி பூசம் நட்சத்திரம் 12க்கு 8 பொருத்தங்கள். கடகராசி ஆயில்யம் நட்சத்திரம் 12க்கு 8 பொருத்தங்கள். கன்னி ராசி சித்திரை நட்சத்திரம் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம் 12க்கு 8 பொருத்தங்கள். விருச்சிக ராசி விசாக நட்சத்திரம் 4ஆம் பாதம் 12க்கு 8 பொருத்தங்கள். மகர ராசி அவிட்ட நட்சத்திரம் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம் 12க்கு 8 பொருத்தங்கள். கும்பராசி அவிட்ட நட்சத்திரம் 3ஆம் பாதம், 4ஆம் பாதம் 12க்கு 8 பொருத்தங்கள். துலாம் ராசி சித்திரை நட்சத்திரம் 3ஆம் பாதம், 4ஆம் பாதம் 12க்கு 7 பொருத்தங்கள். விருச்சிக ராசி அனுஷ நட்சத்திரம் 12க்கு 7 பொருத்தங்கள். விருச்சிக ராசி கேட்டை நட்சத்திரம் 12க்கு 6 பொருத்தங்கள். தனுசு ராசி மூல நட்சத்திரம் 12க்கு 6 பொருத்தங்கள். இந்த மேற்கண்ட பொருத்தங்கள்லாம் பார்த்திங்கன்னா கன்னி ராசி அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்த பெண்ணிற்கு திருமணம் உள்ள ஆணி நட்சத்திரங்கள். திருமணம் பார்த்தீங்கன்னா முன்னு மாப்பிள்ளை பார்த்தீங்கன்னா நட்சத்திரம் பார்த்த உடனே இந்த பதிவை பார்த்தீங்கன்னா எத்தனை பொருத்தங்கள்னு தெரிஞ்சு நீங்கள் அடுத்த கட்ட சுப நிகழ்ச்சி செய்வதற்கான ஒரு ஈஸியான ஒரு பதிவாக அந்த பதிவுக்கு நினைக்கிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.